சிந்தா குலவரிசைப் பேரு மூருநஞ் சீருமென்றோர் சிந்தா குலவ ரிடத்தணு காதிருடி மதலை சிந்தா குலவரி மாயுர வீர செகமளப்ப சிந்தா குலவரி மருக சூரனைச் செற்றவனே. செற்றை வரும்பழ னஞ்சோலை யிஞ்சி திகழ்வரைமேல் செற்றை வரும்பழ நிக்கந்தத் தேற்றிடு நூற்றுவரை செற்றை வரும்பழ நாடாள நாடிகண் சேய்விடுத்த செற்றை வரும்பழ மாங்கூடு வேமத் தினத்தில்வந்தே. தினகர ரக்கர தங்கெடுத்தார் குருதேசிகர்செந் தினகர ரக்கர மாறுடையார்தெய்வ வாரணத்தந் தினகர ரக்கர சத்தியின் றாகிலத் தேவர்நண்ப தினகர ரக்கர தந்தீர்வ ரீர்வர் செகமெங்குமே. செகம்புறவார் கிளையெல்லா மருண்டு திரண்டுகொண்ட செகம்புறவா திங்ஙன் செய்வதென் னோமயல் செய்யவன்பு செகம்புற வாசமெனத் துயில்வார் செப்ப பங்கபங்க செகம்புறவா முரல்செந் தூர வெண்ணத் தெளிதருமே. தெளிதரு முத்தமிழ் வேதத்தில் தெய்வப் பலகையின்கீழ் தெளிதரு முத்தமிழா நித்தர் சேவித்து நின்றதென்னாள் தெளிதரு முத்தமிழ்த் தேய்நகை வாசகச் செல்விதினை தெளிதரு முத்தமிழ்ச் செவ்வேளிருப்பச் செவிகுனித்தே. செவிகுன்ற வாரண நல்கிசை பூட்டவன் சிந்தை யம்பு செவிகுன்ற வாரண மஞ்சலென் றாண்டது நீண்ட கன்ம செவிகுன்ற வாரண வேலாயுதஞ் செற்ற துற்றணங்கட் செவிகுன்ற வாரண வல்லி பொற்றான் மற்றென் றேடுவதே. தேடிக் கொடும்படை கைகூ றாது உளஞ் சேவின் மைமீன் தேடிக் கொடும்படைக் கோமான் சிறைப்பட வேறுளபுத் தேடிக் கொடும்படையா வெகுநாட்டன் சிறைகளையுன் தேடிக் கொடும்படைமின் கேள்வனற் றுணைச் சிக்கெனவே. சிக்குர தத்தை வழங்கா திழந்து தியங்குவர்த்தே சிக்குர தத்தை வடிவேலனார் சிலர் அன்பர் செந்தாழ் சிக்குர தத்தை கடிந்தேனல் காக்கும் சிறுமிக் குருஞ்சிக்குர தத்தை அயனகில் எப்போதும் திகழ்புயனே. திகழும் அலங்கர் கழல்பணிவார் சொற்படி செய்யவோ திகழும் அலங்கர் பகவூர்ச் செறுதனி செப்பி வெண்பூ திகழும் அலங்கர்ப் பருளும் என்னாவுமொண் சேனையுபா திகழும் அலங்கற் குரைத்தோன் அலதில்லை தெய்வங்களே.
தெய்வ மணம்புணர் தீக்கால் வெளிசெய்த தேவ ரைந்த தெய்வ மணம்புண ராரிக்கு மருகச் செற்சயந்தார் தெய்வ மணம்புணருங் குழலாளைத் தினைப்புனத்தே தெய்வ மணம்புணர் கந்தநன் னீருங் கடிதரவே.